வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 200 காண்போமா? இதுவரை தொடர்ந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் என்னோடு பயணிக்கும் அன்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். 200வது பகுதியில் 9வது ஸ்கந்தத்தில் இருக்கின்றோம். பாகவதம் கேட்பதும் படிப்பதும் கேட்கச் செய்வதும் படிக்கச் செய்வதும் மகா புண்ணியமாகும். தாங்கள் ஆடியோ அல்லது வீடியோவை முழுவதுமாக பார்க்கவும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் செய்துவிடவும். உள்ளே ஒரு லைக் கொடுத்துவிட்டு உங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடவும். உங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் குழுக்களுக்கும் பகிரலாம். இன்னும் ஏராளமான மக்களை சென்றடைய வேண்டும் என்பது என் எண்ணம். இதை வேண்டுகோளாக வைக்கிறேன். முதல் 8 ஸ்கந்தங்கள் 4 புத்தகங்களாக வெளிவந்துள்ளது. விலை ரூபாய் 680 ப்ளஸ் கொரியர் ஆகும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ள மொபைல் நம்பரில் அணுகவும். உங்களுக்கு வேண்டுகோளாய்த்தான் வைக்கிறேன். நன்றி. 200வது பகுதியை காண்போமா? அம்பரீஷனின் வம்சம். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரீட்சித்து மகாராஜனே, அம்பரீஷனுக்கு விரூபன், கேதுமான் மற்றும் சம்பு என்ற 3 மகன்கள் இருந்தனர். விரூபனுக்கு பிருஷதஸ்வனும் பிருஷதஸ்வனுக்கு ரதீதரனும் மகன்களாக பிறந்தனர். ரதீதரனுக்கு மகன்கள் பிறக்கவில்லை. அதனால் அங்கீரச முனிவர் தம்முடைய தேஜஸை ரதீதரனுடைய மனைவியிடம் அளிக்க அதன் காரணமாக பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் ரதீதர வம்சம் என்றும் அங்கீரச பிராமணர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இட்சுவாகு மனுவின் புத்திரராவார். மனு தும்மிய பொழுது அவரது நாசி துவாரங்களிலிருந்து இட்சுவாகு பிறந்தார். இட்சுவாகு மகாராஜனுக்கு 100 பிள்ளைகள் பிறந்தனர். விகூச்சி, நிமி மற்றும் தண்டகன் ஆகியோர் மிகவும் முக்கியமானவர்கள். 100 மகன்களில் 25 பேர் இமயமலைக்கும் விந்திய மலைக்கும் இடையே உள்ள ஆரியவர்த்தத்தின் மேற்கு பகுதிக்கு அரசர்களாகினர். 25 பேர் ஆரியவர்த்தத்தின் கிழக்கு பகுதிக்கு அரசர்களாயினர். முக்கியமான 3 மகன்கள் மத்திய பகுதியை ஆண்டனர். மற்ற மகன்கள் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து அரசாட்சி செய்தனர். முன்னோர்களுக்கு செய்யும் சிரார்த்த சடங்குகளுக்கு அஷ்டகா சிரார்த்தம் என்று பெயர். இந்த சடங்கானது மாதத்தின் தேய்பிறை காலத்தில் நடத்தப்படுகிறது. இந்த சடங்கில் உபயோகப்படுத்துவதற்காக இட்சுவாகு மகாராஜன் தன் மகனான விகூச்சியை உடனே காட்டிற்கு சென்று சுத்தமான மாமிசத்தை கொண்டு வரும்படி உத்தரவிட்டார். வனத்திற்கு சென்ற விகூச்சி படையலுக்கு தகுந்த பல மிருகங்களை கொன்றார். ஆனால் பசியால் களைப்படைந்த அவர் மறந்து போய் தான் கொன்ற ஒரு முயலை சாப்பிட்டு விட்டார். ஒரு குறிப்பிட்ட வகையான யாகத்தில் படைப்பதற்கு மிருகங்களின் மாமிசம் ஏற்றவையாக இருந்ததால் சத்திரியர்கள் காட்டிற்கு சென்று மிருகங்களை வேட்டையாடினர் என்பது தெரிகிறது. சிரார்த்தம் எனப்படும் சடங்கில் முன்னோர்களுக்கு படையல் செய்வதும் ஒரு வகையான யாகமாகும். இந்த கலியுகத்தில் பலியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
விகூட்சி மீதமுள்ள மாமிசத்தை இக்ஷ்வாகு மகாராஜரிடம் கொடுத்தார். அவர் அதனை வசிஷ்டரிடம் கொடுத்தார். விகூட்சி மாமிசத்தின் ஒரு பகுதியை சாப்பிட்டு விட்டார் என்பதனை வசிஷ்டர் அறிந்து கொண்டார். எனவே சிரார்த்த சடங்கில் அதனை உபயோகப்படுத்த முடியாது என்று கூறிவிட்டார். எந்த ஒரு பொருளையும் நிவேதனம் செய்வதற்கு முன்பு சாப்பிட்டு பார்க்க கூடாது. விக்கிரகத்திற்கு படைக்காத உணவுகளை சமையலறையில் இருந்து கொண்டே எடுத்து யாரும் சாப்பிடக்கூடாது. வசிஷ்டரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டதும் தன் மகன் விகூட்சி செய்த தவறை புரிந்து கொண்ட இக்ஷ்வாகு மகாராஜன் மிகவும் கோபமடைந்தார். விதிமுறைகளை மீறியதால் நாட்டை விட்டு அவரை வெளியேறும்படி கட்டளையிட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு இக்ஷ்வாகு மகாராஜன் ராஜ்யபாரத்தில் வெறுப்பு கொண்டு வசிஷ்டரிடம் உபதேசத்தை பெற்று துறவு பூண்டார். யோக மார்க்கத்தை கடைபிடித்து பகவானுடைய திருவடிகளை சேர்ந்தார். தந்தையின் மரணத்திற்கு பிறகு நாடு திரும்பிய விகூட்சி ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு யாகங்கள் பல செய்து பகவானை திருப்திப்படுத்தினார். பிற்காலத்தில் இவர் சசாதன், அதாவது முயலை தின்றவர் என்று அழைக்கப்பட்டார். சசாதனின் மகன் புரஞ்சயன். அவர் இந்திரவாகனன் என்றும் சில சமயங்களில் ககுஸ்தன் என்றும் அழைக்கப்பட்டார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், இத்தகைய பெயர்கள் வருவதற்கு காரணம் என்ன என்பதனை நான் கூறுகிறேன், கேட்பாயாக. பரீட்சித்து மன்னனே, முன்பு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடும் யுத்தம் நடைபெற்றது. அதில் தேவர்கள் தோல்வியுற்றனர். மீண்டும் அசுரர்களை வெற்றி பெற பூலோகத்திலிருந்து புரஞ்சயனை, அதாவது அசுரர்களின் வசிப்பிடத்தை வென்றவர், உதவிக்கு அழைத்தனர். யுத்தத்திற்கு இந்திரனே வாகனமாக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் புரஞ்சயன் எல்லா அசுரர்களையும் கொல்ல சம்மதித்தார். இந்திரன் இதற்கு சம்மதிக்கவில்லை. அசுரர்களை வெல்வதற்கு இந்திரன் போருக்கு இசைய வேண்டும் என பகவான் ஸ்ரீமன் நாராயணனே தெரிவித்தார். பகவான் கூறியதை ஏற்றுக்கொண்ட இந்திரன் புரஞ்சயனின் எருது வாகனமானார். புரஞ்சயன் யுத்தத்தில் திவ்யமான ஒரு வில்லையும் கூரிய அம்புகளையும் கையில் எடுத்துக்கொண்டு தேவர்கள் புகழ எருதின் மீது ஏறி தன் திமில் மீது அமர்ந்தார். அதனாலேயே அவர் ககுஸ்தன் என்று அழைக்கப்பட்டார். ககு என்றால் எருதின் திமில் என்று பொருள். பகவானின் சிறந்த பக்தராகிய புரஞ்சயன் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அனுகிரகத்தால் அசுரர்களை தாக்கினார். இந்திரனை வாகனமாக கொண்டதால் இந்திரவாகனன் என்றும் அழைக்கப்பட்டார். புரஞ்சயனுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடும் யுத்தம் நடைபெற்றது. யுத்தத்தில் அசுரர்கள் தோல்வியுற்று அவரவர் வசிப்பிடங்களுக்கு விரைந்து ஓடினர். பலர் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு புரஞ்சயன் எதிரிகளின் செல்வங்கள் அனைத்தையும் இந்திரனிடம் ஒப்படைத்தார். இவ்வாறு புரஞ்சயனின் வெவ்வேறு செயல்களால் அவர் வேறுபட்ட பெயர்களுடன் அழைக்கப்பட்டார். புரஞ்சயனின் மகன் அனேனன், அவர் மகன் பிருது, அவருடைய மகன் விஸ்வகந்தி, அவருடைய மகன் சந்திரன் என்றும், சந்திரனின் மகன் யுவனாஸ்வன், அவர் மகன் சிராவஸ்தன், சிராவஸ்தனின் மகன் பிருகதஸ்வன், அவர் மகன் குவலயாஸ்வன். இவ்விதமாக இந்த வம்சம் பெருகியது. உதங்க முனிவருக்கு உதவி செய்ய குவலாயாஸ்வன் தன்னுடைய 21,000 மகன்களின் உதவியுடன் துந்து என்ற அசுரனை கொன்றார். பரீட்சித்து மகாராஜனே, இந்த காரணத்தினால் குவலயாஸ்வன் துந்துமாறன் என்று அழைக்கப்பட்டார். துந்துவை கொன்றவர் என்று பொருள். துந்துவின் வாயிலிருந்து வெளிப்பட்ட தீயினால் திருடாஸ்வன், கபிலாஸ்வன், பத்ராஸ்வன் என்ற அவரது 3 மகன்களை தவிர அனைவரும் எரிந்து சாம்பலாயினர். திருடாஸ்வனுக்கு ஹரியஸ்வன் என்ற மகன் பிறந்தார். அவரது மகன் நிகும்மன் என்று அழைக்கப்பட்டார். நிகும்மனின் மகன் கிருசாஸ்வன், அவரது மகன் சேனஜித். அவருக்கு பிறந்தவர்தான் யுவனாஸ்வன். யுவனாஸ்வனுக்கு 100 மனைவியர் இருந்தனர். அப்படியே இருந்த போதிலும் ஒருவரிடத்திலாவது அவருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகவில்லை. அதனால் மிகவும் வருத்தமடைந்த யுவனாஸ்வன் தன் மனைவிகளோடு வனத்திற்கு சென்றார். அவர்கள் அனைவரும் மிகவும் வருத்தத்துடன் இருந்தனர். வனத்தில் இருந்த முனிவர்கள் அரசரிடம் மிகவும் இரக்கம் கொண்டு அவருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகச் செய்வதற்காக ஒரு இந்திர யாகத்தை செய்ய ஆரம்பித்தனர். யாகம் வெற்றிகரமாக முடிந்ததா? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 201 காண்போமா? நன்றி, வணக்கம்.